கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சோதிக்கப்படுதல் அப்படின்னா என்ன? சோதிக்கப்படுதல் என்பது பாவம் அல்ல. அந்த சோதிக்கப்படும் பொழுது அதுல விழுந்து விடுவதுதான் பாவம். நம்ம வாழ்க்கையில ஒரு சோதனை எப்படி கடந்து வருது? ஒன்றில் நம்மை பாவத்தில் விழ வைக்க வேண்டும் என்று பலவிதமான இச்சைகளை பிறப்பிக்கிற ஒன்று நமக்கு நேராக கடந்து வரும். அதுல நம்ம வெளியேறி போயிட்டோம்னா நம்ம அந்த இடத்துல சேஃப் ஆயிட்டோம். ஆனா அதை பார்த்து அதை இச்சித்து அதன் மீது உங்களுடைய ஆசை போயிட்டு அதுல விழுந்துட்டீங்கன்னா அங்க என்ன நடந்தாயிற்று? பாவத்துல நீங்க விழுந்துட்டீங்க. தேவனை மறுதலிக்கிறதற்கு ஏதுவான நிலையில் பலவிதமான போராட்டங்கள் வாழ்க்கையில வருது. அந்த நேரத்துல நம்முடைய நம்பிக்கை விசுவாசம் உறுதியாக இருக்குன்னா நீங்க தப்பிச்சிட்டீங்க, அந்த சோதனையை ஜெயித்துட்டீங்க. அதே நேரத்துல மறுதலிச்சு விழுந்துட்டீங்கன்னா பாவத்துக்குள்ள சிக்கி விட்டீங்க. இப்படிதான் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவன் நமக்கு சோதனைகளை அனுப்புகின்றான். எதற்காக? தேவனை விட்டு தூரம் போக வைக்க, தேவனை மறுதலிக்க, பாவங்கள் அக்கிரமங்களுக்குள்ள நம்மை கொண்டு சென்று கிறிஸ்துவுக்குள் இருக்கின்ற எல்லா விதமான ஐக்கியத்தினின்று நம்மை முறியடிக்க பலவிதமான சோதனை நமக்கு நேராக ஒவ்வொரு நாளுமே கடந்து வரும். இன்றைக்கு அந்த சோதனையில் நீங்கள் விழுந்து விட்டு பாவத்துக்குள்ள மாட்டிட்டீங்களா? இல்லையே, இன்றைக்கு அதை வென்று வரும்படிக்கு கர்த்தருடைய ஆவியானவருடைய உதவியோடு கூட செயல்படுகின்றீர்களா? வேதம் சொல்லுகிறது எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டு பாடுகளை அனுபவித்ததுனால அவர் சோதிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்பு ஜனமே, இயேசு கிறிஸ்துவும் சோதிக்கப்பட்டார் இல்லையா? நம்ம இயேசப்பாவை பிசாசானவன் அவர் ஊழிய பாதைக்குள் வரும் முன்பதாகவே நாற்பது நாட்கள் வனாந்தரத்துல சோதிக்கும்படிக்கு பல காரியங்களை உருவாக்குகிறான் இல்லையா? அவன் காலில் விழ வைக்கலாமான்னு பார்க்கிறான், தேவனுடைய வார்த்தைக்கு மீறி செயல்பட வைக்கலாமான்னு பார்க்கிறான். சோதிக்க படுகிறதற்கு சோதனை அந்த இடத்துல செயல்படுத்துகிறான். ஆனா அவர் சோதிக்கப்பட்டார். ஆனா சோதனையில விழுந்தாரா? இல்ல. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, அவர் சோதிக்கப்பட்டும் அவர் பாவம் இல்லாதவராய் இருந்தார் என்று. அப்ப ஏசப்பாவுடைய வாழ்க்கையில சோதனை வந்துச்சு, ஆனா அவர் பாவம் அவருடைய வாழ்க்கையில அணுகாத காரணம் சோதனை அவர் விழல. அவரிடத்துல பிதாவினுடைய சித்தத்திற்கு மீறுதலாக அவர் எதையுமே நடப்பிக்கல.
ஒவ்வொரு நாளும் ஊழிய பாதைக்குள்ள வந்த பிறகு கூட மனிதர்கள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக எத்தனையோ சோதனைகளை கொண்டு வந்தான் இல்லையா சத்துருவானவன். ஆனால் அவர் என்ன பண்ணல, சோதனையில விழல. இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுகிறோம் அன்பு ஜனமே? நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாவம் நம்மை ஆட்கொள்கிறது என்றால் நம்ம சோதனையில விழுந்து விட்டோம் என்று அர்த்தம். இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவர். பேதுருவனுடைய வாழ்க்கையில அவ்விடத்திலே மறுதலிக்கும் முன்பதாகவே அவர் சொல்லுகின்றார் இல்லையா? இப்படி சத்துருவானவன் உன்னை அவன் ஒரு எனது புடைத்து எடுக்கும்படிக்கு உன்னுடைய வாழ்க்கையில அவன் கடந்து வரப்போகிறான். ஆனாலும் நான் உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டே நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்துன்னு சொல்றாரு. அதாவது எல்லா நிலைமையிலும் நம்முடைய சோதனை நேரத்துல நம்ம விழுந்து போகக்கூடாது என்று நமக்காக பரிந்து பேசுகிறவராக ஏசப்பா இருக்கிறாங்க. உதவி செய்து நமக்காக ஜெபிக்கிறவராக அவர் இருக்கிறாரு. ஆனா நம்ம இன்னைக்கு அவரிடத்துல உதவியை கேட்கிறோமாங்க? அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலையும் ஒரு முள் இருந்துச்சு, மாம்சத்துல அது பலவீனத்தை கொடுத்துச்சு. ஆனாலும் அவர் என்ன தெரியுமா செய்கின்றார்? அவருடைய பலனையும் கிருபையும் கொடுத்து அவர் தொடர்ந்து பயணம் செய்யும்படிக்கு வைக்கின்றார், உதவி செய்கின்றார். இன்றைக்கு நம்ம சோதனை நேரத்துல ஆண்டவரை சார்ந்து நிற்கின்றோமா? நம்ம என்ன பண்ணுகின்றோம்? சந்தோஷமா இருக்கிற பொழுது சங்கீதம் பாடுகின்றோம். ஆனால் சோதனை நேரத்துல ஆண்டவரை தேட மறந்து ஓடுகின்றோம். அதனால பாவத்துல சிக்கப்பட்டு வேதனைகள் ஆட்கொள்ளப்பட்டு தேவ வார்த்தைகளுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் எங்கேயோ போய் சேற்றுக்குள்ள மாட்டிவிட்டு தவிக்கின்றோம். இன்றைக்கு வாதிக்கப்படுகின்றோம். பல நிலையில இன்றைக்கு உணர்வற்றவர்களாக மாறிவிட காரணம் என்ன? சோதனையில நிலை நிற்க முடியாமல் சோதனை வருகிற பொழுது சோதனையில விழுந்து போகிறதுனால. ஆபிரகாம் சோதிக்கப்பட்டார், ஆனால் ஜெயத்தை பெற்றுக்கொண்டார். எதனால? சோதனையில விழுந்து போகல. அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கின்றோம்? சோதனை பல விதத்துல வரும் இல்லையா? பாவத்துல விழ வைக்கலாம், வியாதியில தேவனை மறுதலிக்க வைக்கலாம், பஞ்சத்தையும் வறுமையும் கொண்டு வந்து நம்மை தற்கொலை பண்ணி அவ்விடத்துல நம்ம இல்லாமற் போக வைக்கலாம், பிரச்சனைகள் பிரிவினைகள் குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்து நம்மை சிதறடிக்க செய்யலாம் என்று எண்ணற்ற விதங்களிலே சோதனைகளை கொண்டு வருவான் சத்துரு. ஆனால் அதற்கு உதவி செய்ய இயேசு இருக்கின்றார் என்கின்ற திடமனதோடு கூட அவரை சார்ந்து நிற்கின்றீர்களா? இல்லையில் முறுமுறுத்து அவ்விடத்திலே தேவனை விட்டு தூரம் போய் இன்றைக்கு சோதனையில விழுந்து விட்டு தவிக்கின்றீர்களா? உங்களை நீங்களே நிதானித்து பாருங்கள். ஆகையினால கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே சந்தோஷம், களிப்பு, ஆனந்தம், நிறைவு இருக்கிற வாழ்க்கை அல்ல. ஏசப்பாவுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முள்கள் வரும், வியாதிகள் வரும், வறுமைகள் வரும், பஞ்சங்கள் வரும், அழுகை வரும், கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், இழப்பு வரும், எல்லாமே வரும். எதற்காக? நம்மை உருவாக்குவதற்காக. இத்தனை போராட்டங்கள் வந்தாலும் கிறிஸ்துவோடு கூட நிலைத்து நிற்கின்ற ஒரு மகனாக மகளாக நம்மை மாற்றுவதற்கு.
தேவன் நம்மை அழிப்பதற்கு ஒரு நாளும் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அவர் திராணிக்கு மேலாக நம்மை ஒரு நாளுமே ஒப்பு கொடுக்க மாட்டார். சோதனைகளுக்கு தப்புவிக்க அவர் வழி தருவார், உதவி செய்வார். அதனால் அன்பு ஜனமே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சு நம்ம ஏசப்பாவை பின்பற்றுகிறீங்கன்னா தவறான நோக்கம். சந்தோஷம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு அழுவோம், ஆனா அடுத்த நாள் நல்லா சிரிப்போம். அது வாழ்க்கையின் நடைமுறைகள். என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது. ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். ஆனால் கிறிஸ்துவினுடைய பலனும் கிருபையும் அவருடைய ஆவியானுடைய நடத்தல் நம்மோடு கூட இருக்கிறது. அவரை சார்ந்து நிற்கின்றோம், அதுதான் முக்கியம். எந்த நிலைமையிலும் அவரை சார்ந்து நின்றால் நீங்களும் சொல்லலாம் ஒரு பவுலை போல, மரணமோ ஜீவனோ என்ன நடக்குதோ, நான் இயேசுவினுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பது எது என்று கேட்கலாம். இன்றைக்கு சொல்ல முடியலையே, சொல்ல முடியலையே, பிரச்சனை வந்தோடனே நம்மளை காணாம போயிடுறோமே. அன்பு ஜனமே, சோதிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறது படியினால இன்றைக்கு எந்த நிலைமையில நம்மை விழ வைக்க வேண்டும் என்று சத்துரு ஆயுதத்தோடு எழும்பி வந்தாலும் ஏசப்பாவை சார்ந்து நிற்போம், நிச்சயமாக ஜெயம் பெறுவோம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, சோதிக்கப்படுகிற எங்களுக்கு நீர் உதவி செய்ய, பலன் கொடுக்க, எங்களை தாங்க, நடத்த, தப்புவிக்க நீர் போதுமானவராக இருக்கிறீரப்பா. எங்களை கோதுமை மணியில் ஒரு சுளையினால் புடைப்பது போல பல நேரங்கள்ல எங்களை புடைத்து எடுக்கும்படி சத்துரு இச்சைகள்ல விழ வைக்கலாமா, எங்களுடைய பார்வையில விழ வைக்கலாமா, மனுஷங்க மூலமா விழ வைக்கலாமா, வியாதியில விழ வைக்கலாமா, தரித்திரத்துல விழ வைக்கலாமா, ஏதோ ஒரு ஒரு நிகழ்வை கொண்டு வந்து தேவனை விட்டு தூரம் போக வைக்கலாமோ என்று எத்தனையோ முயற்சிகளை சத்துருவானவன் கொண்டு வருகிறான் அப்பா. அதுல எல்லாம் நாங்க விழுந்து போகாம இருக்கும்படிக்கு, பாவம் எங்களை ஆட்கொள்வதற்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் இருக்கும்படிக்கு, உம்மை சார்ந்து வாழ, உம் உதவி எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அனுதினமும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு எங்களுக்குள்ள பலன் தாங்காப்பா, அந்த திட நம்பிக்கையை தாங்காப்பா, ஒரு ஸ்திரமான ஒரு வாழ்வை தாங்காப்பா. எதற்காகவும் இயேசுவை விட்டு பின்வாங்கி போகிற ஒரு நிலைமை எங்களுக்குள்ள வராதபடிக்கு உமக்குள்ள எங்களை நிலைநிறுத்தி காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசப்பா உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.